வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜுரம், மஞ்சுமல் பாய்ஸ் ஜுரம். எங்க பார்த்தாலும் அதை பத்தி பேசி கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரம் என் நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. நிறைய நண்பர்கள்னா பால்ய நண்பர்கள். நடுவில் இப்போ என் கூட வேலையில இருந்தவங்க, அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது ஒரு நண்பன், இந்த ஆஃபீஸில் இருக்கும்போது நண்பன், அவன்லாம் நண்பனே கிடையாது. பால்ய நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஆழமான அன்பை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அப்படி நிறைய நண்பர்கள் என்கிட்ட பேசுனாங்க. என்னுடைய திருச்சியில இருந்த என் கூட இருந்த நண்பர்கள், எங்கள் ஸ்கூலில் படித்தவங்க, 8th 9thன்னு என் கூட படித்த நண்பர்கள்லாம் பேசினாங்க. பேசி ஒவ்வொருத்தனும் மஞ்சுமல் பாய்ஸை பற்றி நான் பேசியிருந்த அந்த வீடியோவை பார்த்துட்டு பார்த்தேன்டா ராம்ஜி, நல்லா இருக்குடா ராம்ஜி, டேய் என்னடா இதை பற்றி இவ்வளோ பிரமாதமாக சொல்லியிருக்க, அப்படியா இப்படியாக்குன்னு அந்த படத்தெல்லாம் கொண்டு அடித்துட்டாங்க. இந்த மஞ்சுமல் பாய்ஸ் பாடுறா மலையாள படம் தமிழ்லேயே வந்து இந்த போடு போட்டிருக்கு அப்படின்னாங்க. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு இந்திய அளவுக்கு பரந்துபட்ட வியாபார சந்தை வந்து பெரிய அளவுக்கு கிடையாது மலையாள படங்களுக்கு. இருந்தாலும் கூட இந்த படம் 20 கோடி ரூபாயில எடுக்கப்பட்டு 100 கோடி ரூபாய் கலெக்ஷனை தாண்டி ஓடிட்டு இருக்குனாக்க ஒவ்வொரு ஷோவும் ஹவுஸ்ஃபுல்ல போயிட்டு இருக்கு. நம்ம இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு தேட்டரு தான் ஏன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தேட்டருக்கு ஆள் வரல அப்படின்ட்டு கடையை சாத்திடுவாங்க. அது மாதிரிலாம் நடந்துச்சு. நான் நிறைய சித்தா படத்துக்கு நான் காலை காட்சி போய் உட்காந்துட்டு, சார் மிஷின் சரியில்லை சார், அது சரியில்லை சார்னு காசு திருப்பி கொடுத்துட்டாங்க, படம் இல்லை சார் அப்படின்ட்டு. ஏன்னா ஆட்கள் கம்மியாக வராங்கன்ட்டு. இது மாதிரி நிறைய கூத்தெல்லாம் நடக்கும். சேரன் சார் படம் ஒன்று வந்துச்சே, தமிழ் குடிமகனா, அது ஒன்று. அப்புறம் இந்த கருமேகங்கள் கலைகின்றன, அதெல்லாம் இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் கொஞ்சம் ஷோலாம் கொடுங்க நியாயமாரே. அப்படிலாம் ஷோலாம் கொடுத்தீங்கன்னா தமிழ் குடிமகன் இன்னும் சில கோடிகளை வந்து வசூல் பண்ணியிருக்கோம். கருமேகங்கள் கலைகின்றன இன்னும் பல கரு மேகங்கள் அப்படின்ற கவலை சூழ்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போக்கியிருக்கோம். தங்கர் பச்சான் சாருங்கிற ஒரு நல்ல கலைஞன் இந்த 2K கிட்ஸுக்கு நல்லாவே தெரிஞ்சிருப்பாரு. இதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க நியாயமாரே அப்படின்னு தான் கேட்கணும். அப்போ நண்பன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒரு குறைந்த ஒரு ஹிந்தி படத்துக்கு தெலுங்கு படத்துக்கெல்லாம் இருக்கிற மார்க்கெட் வேல்யூ கூட கேரளாவில் கிடையாது. நல்ல தரமான படம் கொடுக்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கம். அது மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க. ஆனா இந்த படம் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மோகன்லால் நடிச்சு ஒரு படம் வச்சு பாருங்க, இங்கேயே சக்கப்போடு போட்டுச்சு அந்த படம். ஆனா தமிழ்ல வந்தது. அப்புறம் த்ரீஷியம் நிறைய பேர் இதுல சேர்க்க சொன்னாங்க. த்ரீஷியம் வந்து இங்க வந்து அப்படிலாம் நமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. நம்ம ஓடிடியில பார்த்து பெரிய தாக்கம் ஏற்படுத்தினது தான். இங்க தமிழாக வந்து பாபநாசமா வந்து நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினது தான்.
பெரிய அளவுக்கு இங்கே நிறைய தேட்டர்கள், பரபரப்பான காட்சிகள், டாக்கு பேச்சு அப்படின்ட்டுலாம் கிடையாது. நான் சொல்றது இந்த டாக்கு, அதுதான் மவுத் டாக் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான். அந்த வகையில பார்த்தா இந்த படம் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து சில படங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கு. எந்த வகையில அப்படின்னு சொன்னாக்க, ஷோலே 1975வது வருஷம், எனக்கு அப்போ 7 வயசு, 1968ல நான் பிறந்தேன். திருச்சியில கெய்டி அப்படிங்கிற ஒரு தேட்டர் இருக்கு, சத்திரம் இதுகிட்ட மெயின் கார்டு கேட்டுக்கிட்டே இருக்கு, காமராஜர் வளைவு இருக்கும், அந்த இடத்துல கெய்டின்னு ஒரு தேட்டர் இருக்கு. அந்த தேட்டர்ல நிறைய படம் பார்த்துருக்கேன். அங்கதான் அந்த ஷோலே படம் ரிலீஸ் ஆச்சு. தர்மேந்திராங்கிற அட்டகாசமான நடிகரும் அமிதாப் ஜி பிரமாதமான நடிகர் இல்லையா, சூப்பர் ஸ்டார், அவங்க ரெண்டு பேரும் நடித்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. இன்னும் சொல்ல போனா அம்ஜத் கான் தான் நம்மளை கொலை நடுங்க வச்சிடுற ஒரு வில்லன் அவர். நம்பியார் PS வீரப்பாவுக்கு அப்புறம் நமக்குள்ளார ஒரு பீதியை கிளப்பின வில்லன் அப்போ யாரான்னு பார்த்தாக்கா அது அம்ஜத் கானா தான் இருக்கும். மிரட்டி இருப்பார் அந்த நடிப்பு. அதனுடைய தாக்கம் தான் சந்தன கடத்தல் வீரப்பன் இப்படித்தான் இருப்பாரு, இதை வச்சுட்டு பண்ணலான்ட்டு RK Selvamani sir captain விஜயகாந்தனுடைய கேப்டன் பிரபாகரன் படத்துல மன்சூர் அலிகானுக்கு அப்படி ஒரு கேரக்டரை கொடுத்திருப்பாரு. மன்சூர் அலிகான் அதுலயும் பிரமாதமா பண்ணியிருப்பாரு. இதுல அம்ஜத் கான் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருப்பாரு, மிரட்டுவார், நடிப்புல மிரட்டி இருப்பார். 1975ல வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்ற இந்த படம் வந்து ரீமேக் செய்யணும், ரீமேக் செய்யணும், ரீமேக் செய்யணும் அப்படின்ட்டுலாம் ஒரு கட்டத்துல பேசிக்கிட்டே இருந்துகிட்டே இருந்தது. ஆனா ரீமேக் செய்யலை. அதே போல இதை தமிழ்ல டப் பண்ணணும், அந்தந்த மாநில வாரியான மொழிகள்ல டப் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா ஏனோ இந்த டப் பண்ற விஷயமும் நடக்கல. நல்ல வேளை டப் பண்ற விஷயம் நடக்கல. ஒருவேளை அமிதாப்போ தர்மேந்திராவோ தமிழ் பேசியிருந்தாக்கா அது மொத்த சந்தோஷத்தையும் அந்த படம் நமக்கு ஏற்படுத்துற தாக்கத்தை எல்லாத்தையும் கலைச்சி குலைச்சி போட்டிருக்குமோ என்னமோ தெரியல. நல்ல வேலை. அது ஒண்ணு. 1978ல இப்படி ஒரு சாதனை நடந்தது. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க ஷோலேங்கிற ஹிந்தி படம் ஹிந்தி படமாவே வந்து பெரிய சாதனை நிகழ்த்துச்சு. அதற்கு பிறகு வந்து 1979வது வருஷம் கே பாலச்சந்தர் சார் சென்னையிலிருந்து கிளம்பி ஆந்திராவுக்கு போய் ஒரு படம் பண்றாரு. அதாவது ஒரு தெலுங்கு படம் பண்றாரு. அந்த தெலுங்கு படத்துல கமல்ஹாசன் தான் ஹீரோ. ஹீரோயினா வந்து சரிதாவை அறிமுகப்படுத்துறாரு மரோச்சரித்ராவில். அந்த மரோச்சரித்ரா கமல் சரிதாவுடைய நடிப்புல வெளியாகி பாலச்சந்தர் சாருடைய டைரக்ஷன் முத்திரையோட வந்து மிகப்பெரிய காதல் காவியமா சொல்லப்பட்டுட்டு இருக்கிற, இன்னி வரைக்கும் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம். அந்த படம் வந்து தமிழ்ல, அதாவது தமிழகத்துல அந்த படம் ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் தெலுங்குலயே ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் தமிழ்ல டபுள்லாம் பண்ணல. அப்படியே இப்பதான் ஒரு எனக்கு தெரிந்து ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னாடி தான் மரோ சரித்திரா படத்தை தமிழ்ல டப் பண்ணாங்க. ஆனா அது தெலுங்கு படம் ஏற்படுத்திய தாக்கத்தை தமிழ் வாயசைப்பு நமக்கு பெரிய தாக்கத்தை தரல. இன்னும் ஒரு கொசுறு தகவல் சொல்லிடுறேன். அந்த மரோ சரித்திரா இப்ப டப் பண்ணாங்க இல்லையா 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, அந்த படத்துல கமலஹாசன் அவர்களுக்கு டப்பிங் கொடுத்தது, குரல் கொடுத்தது ஒய்ஜி மகேந்திரன் சார்.
அட அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? சிங்கீதம் சீனிவாசராவ் சாருடைய டைரக்ஷன்ல கமலஹாசன் நடித்து இரு நிலவுகள் அப்படின்னு ஒரு டபுள் ஆக்ட் படம் ஒன்று வந்துச்சு. தெலுங்குல வந்த இந்த படம் தமிழ்ல இரு நிலவுகள் அப்படின்னு டப் செய்யப்பட்டு வந்துச்சு. அந்த படத்துக்கும் கமலஹாசனுக்கு ஒய்ஜி மகேந்திரன் சார் தான் டப்பிங் கொடுத்தார். சரி, இது ஒரு கொசரு தகவல். அந்த படம் வந்து 600 நாள் 650 நாள்லாம் ஓடி இங்க பெரிய சாதனை படைச்சு. திருச்சியில கலையரங்கம் தேட்டர்ல அந்த படம் ஓடிச்சு. காலைக்காட்சி மட்டும் நினைக்கிறேன். நான் வந்து அந்த படத்தை அதாவது காலை காட்சி அந்த படம் ஓடுது. மத்தியான show matinee evening night show வந்து திருச்சி கலையரங்கம் தேட்டர்ல உல்லாச பறவைகள் படம் ரிலீஸ் ஆகுது. நானும் எங்க அப்பாவும் அந்த மரோச்சரித்ராவுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்றேன். நாலாவது தடவை என்னை மரோச்சரித்ராவுக்கு கூட்டிட்டு போறாரு. திருச்சியில கலையரங்கம் தேட்டர்ல காலை காட்சி படம் பார்க்குறேன். அங்கே எங்களுக்கு குடும்ப நண்பர் அசோக் அண்ணன், அசோக் அண்ணன் ஒரு அண்ணன். சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த அண்ணன் இறந்து போயிட்டாங்க. என் மேல அவ்வளவு பிரியமா இருப்பாங்க. நீ உண்மையிலேயே சினிமாவில் பெரிய ஆளா வருவாடா ராம்ஜி, சினிமாக்குள்ளார தயவு செஞ்சு போயிடு அப்படின்னு அந்த அசோக் அண்ணன் என்னை சொல்லிட்டே இருப்பாங்க. காவேரி தேட்டர்ல கலையரங்கம் தேட்டர்லன்னு வேலை பார்த்தாங்க அந்த அண்ணன். அந்த அசோக் அண்ணன் வந்து அந்த தேட்டரில் கலையரங்கத்தில் அப்போ இருந்தாங்க மேனேஜரா. அப்போ மரோச்சரித்ரா படம் பார்த்துட்டு இன்டர்வெல்ல வந்து எங்கள்கிட்டலாம் உட்காந்து பேசிட்டு எங்களுக்கு சம்சா முறுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் மதியானம் சாப்பிட்டுட்டு போறீங்களா வீட்டுக்கு, இல்லை என்ன செய்ய போறீங்க மாமா அப்படின்னு எங்கள் அப்பாட்ட கேட்குறாரு. இல்லை வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே உடனே நான் அசோக் அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணே சாப்பாடெல்லாம் வேண்டாம், அடுத்த ஷோ உல்லாச பறவைகள் படத்தை இதே சீட்ல அப்படியே உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். என்ன மாமா இப்படி சொல்றான் அப்படின்னு, என்னடா ராம்ஜி அப்படின்னு எங்க அப்பா கேட்குறாரு. ஆமா பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன். அப்ப நான் சாப்பாடுக்கு நான் ரெடி பண்ணிடுறேன், சாப்பிட்டு வந்துட்டு அப்படியே இதே சீட்டில் உனக்கு உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. காலை காட்சி மரோசரித்ரா பார்த்த அதே வரிசை, அதே சேர்ல, அதே சீட்ல நானும் எங்க அப்பாவும் உட்காந்து அப்படியே உல்லாச பறவைகள் பார்த்ததுங்கிறது மறக்க முடியாத அனுபவமா இன்னமும் ஞாபகம் இருக்கு. நல்ல வேளை என்னடா உனக்கு அடுத்த ஷோ கேட்குதான்னு புடலில் அடிச்சு என்னை கூட்டிட்டு போயிருந்தாருனாக்க என் ரூட்டே மாறி இருக்குமோ என்னமோ தெரியல. சினிமாவை நான் அவ்வளவு ரசிக்கிறேங்கிறத எங்க அப்பா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அவ்வளவு ஊக்கம் கொடுத்தார். மரோசரித்ரா படம் இது மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இதற்கு பிறகு இயக்குனர் கே விஸ்வநாத் சாரோட சங்கராபரணம் ஏற்படுத்திய தாக்கம் இருக்கு பாருங்க, மிகப்பெரிய தாக்கம். ஷோலேங்கிறது ஒரு கிராமம், அங்க இரண்டு நண்பர்கள், உயிர் தோழர்கள், அங்க நடக்கிற அட்டூழியங்கள், வன்முறைகள் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் டிராமாவா ஷோலே இருந்துச்சு. அதற்கு பிறகு வந்த மரோச்சரித்ரா ஒரு காதல் காவியமாகவே கொண்டாடப்பட்டிருக்கு, கொண்டாடப்பட்டுக்கிட்டே இருக்கு. சங்கராபரணம்ங்கிறது ஒரு இசை சம்பந்தப்பட்ட கர்நாடக சங்கீத இசை.
சாதாரண இசை கிடையாது, கர்நாடக இசை. கர்நாடக இசை படத்துக்கு ஹீரோ யாருனாக்கா 20 வயசு 30 வயசு ஆளுங்களோ, கமல்ஹாசன் சார் மாதிரியானவங்களோ, சிரஞ்சீவி மாதிரியான ஆளுங்களோ கிடையாது. சோமயாஜுலுங்கிற ஒரு வயதான நடிகர் தான் நடிக்கிறார். ஆனால் அந்த படம் இங்க தமிழகத்திலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. KV Mahadevan அவர்களுடைய இசை, எஸ்பிபி அவர்களுடைய வாய்ஸ்ன்னு சொல்லி எஸ்பிபி அவர்களுக்கு ஜனாதிபதி விருதே இந்த படத்துக்கு பாடினதுக்கு கிடைச்சது. அந்த படமும் இங்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அந்த படமும் எனக்கு நான் சின்ன பையனா இருக்கும்போது திருச்சியில கலையரங்கம் தேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தையும் நான் 5-6 தடவை கலையரங்கம் தேட்டர்லேயே நான் பார்த்ததெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஸோ ஷோலே ஒரு விதமான ஹிந்தி படம், ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதே போல மரோ சரித்ரா தெலுங்கு படம், அதுவும் ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதற்கு அடுத்தாப்புல சோமயாஜுலு நடித்து கே விஸ்வநாத் ஜி அவர்களுடைய டைரக்ஷன்ல வந்த அந்த சங்கராபரணம்ங்கிறது பயங்கர தாக்கம், இசையெல்லாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அந்த படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இதை அடுத்து கே பாலச்சந்தர் சார் ஹிந்திக்கு போறாரு. முதல் முதல்ல ஒரு படத்தை ஹிந்தியில டைரக்ட் பண்றாரு. அப்படி ஹிந்திக்கு அவர் போகும்போது டே வாடா அப்படின்னு கமலஹாசனையும் கூட்டிட்டு போறாரு. கமலஹாசனுக்கும் அதுதான் முதல் ஹிந்தி படம், பாலச்சந்தர் சாருக்கும் அதுதான் முதல் ஹிந்தி படம். அந்த படம் தான் ஏக் துஜே கேலியே. இந்த படத்துக்கு இசை வந்து ஒரு கொசுறு தகவல், லட்சுமிகாந்த் பியாரிலால் தான் இசையமைக்கிறாங்க. இந்த படத்தை தயாரிச்சது வந்து எல்வி பிரசாத், மிகப்பெரிய மேதை எல்வி பிரசாத். பிரசாத் ஸ்டுடியோலாம் இருக்கு இல்லையா, அவங்க தான் இருவர் உள்ளம்லாம் டைரக்ட் பண்ணவர், மனோகராலாம் டைரக்ட் பண்ணவர் எல்வி பிரசாத். ராஜபார்வை படத்துல மாதவியோட தாத்தாவா வரவர் தான் எல்வி பிரசாத். அந்த எல்வி பிரசாத் தயாரித்த ஏக் துஜே கேலியே இந்த படத்தின் மூலமா ஒரு மனிதருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை கிடைச்சதுங்கிறத ஒரு கொசுறு தகவலையும் சொல்லிடுறேன். அப்போ பாலச்சந்தர் சாருக்கோ மற்ற டெக்னிக்கலா கூட இருக்கிற டீமுக்கோ தமிழை தவிர பெரிய இங்கிலீஷை தவிர பெருசா தெரியாது. அப்ப தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் தெரிந்த அங்க ஒரு நபர் எல்வி பிரசாத்தினுடைய ஆபீஸ்ல ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்காரு. அவர் பாலச்சந்தர் சாருக்கு பக்கபலமா இருக்காரு. அப்படி பக்கபலமா இருந்து அவர் செய்த செயல்கள், அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைலு எல்லாமே பாலச்சந்தர் சாருக்கு பிடிச்சி போக எல்வி பிரசாத் சார்கிட்ட கேட்டு, இவனை நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா வச்சுக்கிறேன், என்கிட்ட விட்டுருங்க அவனை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்படி ஒரு தருணத்துல அழகா அவர் வந்தாரு. அதற்கு பிறகு கமல்ஹாசன் முதல் பட வாய்ப்பை கொடுக்குறாரு, ரெண்டாவது பட வாய்ப்பையும் கொடுக்குறாரு. அப்புறம் ரஜினி படத்தை இயக்குற வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. மிகப்பெரிய உச்சத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு டைரக்டரா அவர் இருக்காருனாக்கா அவர் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா. ஆமா, எல்வி பிரசாதோடைய ஆபீஸ்ல இருந்தா ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்தவரை அப்படியே கூட்டிட்டு வந்துட்டாரு பாலச்சந்தர் சார். இதுல இன்னொரு கொசுறு தகவலையும் சொல்லிடுறேன். லட்சுமிகாந்த் பியாரிலால் வந்து அங்க இருக்கிற ஒரு பாடகரை வச்சு பாட சொல்றாரு. ஆனா எஸ்பிபி தான் பாட்டை பாடணும் அப்படின்னு பாலச்சந்தர் சார் சொல்றாரு. இல்லைங்க, எஸ்பிபிலாம் வேணாம், இங்க இருக்கிற ஒரு பாடகரை தான் பாட வைக்கணும் அப்படி இப்படின்றாங்க. இந்த சண்டையில வந்து ஒரு கட்டத்துல வந்து எஸ்பிபி இல்லைங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு தேதிக்கு லட்சுமிகாந்த் பேரலால்ங்கிறவங்க மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர், அவங்களுடைய கால்ஷீட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். பாலச்சந்தர் சார் ஒரே வரியில சொன்னார், எஸ்பி பாலசுப்ரமணியம் தான் பாடணும், அப்படி இல்லாட்டினா நான் உங்களுக்கு பதிலாக நான் வேற இசையமைப்பாளர் நான் போட்டுக்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்வி பிரசாத்லையும் சொல்லிட்டாரு. அப்புறம் எல்வி பிரசாத், லட்சுமிகாந்த் பேரலால், பாலச்சந்தர் சாரெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி சரி அப்படின்னு சொல்லி எஸ்பிபியை பாட வச்சாங்க. அதுக்கும் அவருக்கு பல விருதுகள் எஸ்பிபி சார் கிடைச்சது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல் நம்மளை என்னமோ பண்ணும். ஏ ஏக் துஜே கிளியில அந்த பாட்டு, மேரே மேரே அந்த பாட்டு. இப்படிப்பட்ட ஒரு சமயத்துல ஹம் ஆப்கே ஹைன் கோன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இங்க எவ்வளவு தூரத்துக்கு ஹிட் ஆனிச்சு, தில்வாலே துல்ஹானியா லே ஜாயங்கே படம் எப்படி ஹிட் ஆனிச்சுங்கிறதெல்லாம் ஒவ்வொரு அத்தி பூத்தது போல நடந்தது. தவிர ஹிந்தி படம் இங்க ஓடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஹிந்தி படத்துக்கு இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய மார்க்கெட் பிரம்மாண்டங்கள் உண்டு. இந்த சமயத்துல ராஜீவ் குமாருங்கிறவருடைய டைரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு, அவருடைய டைரக்ஷன்ல கமல்ஹாசன் நடிக்கிறாரு. மிமிக்கிரி கலைஞரும் மிகச்சிறந்த நடிகருமான ஜெயராம் அவர்கள் மிமிக்கிரி கலைஞராகவே அவருடைய திறமையை வெளிப்படுத்துகிற விதமா ஒரு படம் வருது. நம்ம வரணும், பழைய பன்னீர்செல்வமா வரணும் அப்படின்னாரு திலகன் சார். அந்த அற்புத கலைஞன், ராட்சச கலைஞன், அந்த கலைஞன் அவர் தான் ஒரு வில்லனா நடிச்சிருக்கிறார். கமல் ஹீரோவா நடித்த அந்த படம் சாணக்கியன். இன்னும் சொல்ல போனா ஊர்மிளாவுடைய படம் முக்கியமான படம், முதல் படம். கமல் ஊர்மிளா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம் அது. அந்த கமல் ஊர்மிளா நடித்த அந்த படம் ஒரு சாதாரண அரசியல்வாதி இந்த தன்னுடைய மகளை காதலிக்கிறவனுடைய குடும்பத்தையே சர்வநாசம் பண்றான். அதை அடுத்து டெக்னிக்கலா எந்தெந்த வகையிலெல்லாம் அவருக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமோ, எந்தெந்த வகையிலெல்லாம் அவரை கொலை செய்ய முடியுமோ, அதுக்கெல்லாம் ஒவ்வொரு பிளானா போட்டு ஜெயராம வச்சுக்கிட்டு கமல் செய்யறது தான் அந்த சாணக்கியன் அப்படிங்கிற படத்தினுடைய இது. அந்த படம் மிக பிரமாதமான படம். அதுவும் இங்க வந்து மலையாளத்திலேயே தான் இங்க வந்தது, மலையாளத்திலேயே ஓடுச்சு இந்த படம். இது மாதிரி அத்தி பூத்தது மாதிரி தான் இப்படிலாம் வந்துகிட்டே இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேப்பு தான். வேற எந்த படமும் அப்படியே அதே மொழியில இங்க வந்து அந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது மாதிரி தெரியல. ஆக 1975வது வருஷத்துல வந்த ஷோலே, 1980வது வருஷத்துல வந்த சங்கராபரணம், அதுக்கு முன்னாடியே 1978 79ன்னு சொன்னேன் இல்லையா, 78வது வருஷத்துல வந்த மரோ சரித்திரா, 81வது வருஷம் வந்த எக் ஜே கேலியே, அப்புறம் மலையாளத்திலிருந்து வந்த 1989வது வருஷம் வந்த சாணக்கியன், இப்படி அப்புறம் அம்மா கே ஹைன் கோன் அப்படி இப்படின்லாம் வந்த இந்த காலகட்டத்துக்கு இதுதான் உண்மையான Pan India படம்ங்கிறத இங்க நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இது நடிகர்கள் பாருங்க, ஹம் ஆப்கே ஹைன் கோன் யாரு, இங்க மரோ சரித்திரா யாரு, சங்கராபரணம் யாரு, சாணக்கியன் கமல் ஜெயராம் நடிச்ச அந்த படம் ஊர்மிளா நடிச்சது யாரு? ஆனா இந்தியா முழுவதும் அந்த படங்களுக்கு பெரிய மார்க்கெட் வேல்யூவை கொண்டு வந்தது இருக்குல்ல, சப்ஜெக்ட் அப்படி, மியூசிக் சப்ஜெக்ட், அடிமை, வன்முறை, டூயட்டு, லவ், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு காமிச்ச ஷோலே படம். ஃபேமிலி ஓரியன்டாக இருக்கிற இந்த படம் லவ் பேஸ்டில் ஒரு ஃபெயிலியர். அப்போ அந்த அரசியல்வாதியை எப்படி அந்த காதலன் தோல்வி அடைந்தவன், காதலை இழந்தவன், குடும்பத்தையே இழந்தவன், வாழ்க்கையை இழந்தவன் எப்படி பழிவாங்கிறங்கிறது தான் சாணக்கியன். இது எல்லாமே தான் ஒரு Pan India படமா மாறிட்டே வருது. இன்னைக்கு நம்ம Pan India படம்னா சிவராஜ்குமாரை கூப்பிடு, அவங்கள கூப்பிடு, இவங்களை கூப்பிடுன்னு நம்ம படம் எடுத்துட்டு இருக்கோம். நடிகர்களை கொண்டு Pan India கிடையாது. சப்ஜெக்ட்யா சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் முக்கியம் பிகிலு அப்படின்ற மாதிரி தான் சப்ஜெக்டை கொண்டு எடுத்ததுல. அதனால தான் இன்னைக்கு மஞ்சுமல் பாய்ஸுங்கிற ஒரு படம் வந்து மொழியை தாண்டி வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த மொழியை தாண்டி வெற்றி அடைஞ்சிருக்கே, மொழியை தாண்டி வெற்றி அடைஞ்சிருக்கேன்றது இன்னைக்கு பெரிய ஆச்சரியமா அதிசயமா பார்க்கப்படுது. இதெல்லாம் தொன்று தொட்டு நடந்துகிட்டே இருக்கிற விஷயம்தான். என்ன ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அப்படிங்கிறதான் வருத்தமான விஷயம். மற்றபடி இங்கேயும் நம்ம டைரக்டர்களும் நம்ம நடிகர்களும் இங்க இருக்கிறவங்களும் கொஞ்சம் மனசு வச்சாக்க, நம்ம தயாரிப்பாளர்களும் மனசு வச்சாக்க நல்ல படங்கள் இங்கேயும் ஓடும், மற்ற மொழியிலையும் மிகச்சிறந்த முறையில் ஓடும். வன்முறை இல்லாமல், கஞ்சா அப்படின்லாம் இல்லாமல் ஒரு நல்ல படத்தை எடுத்தோம்னாக்க Pan India படமாவே அது மாறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. அதை இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ இந்த சமயத்தில் ஷோலே படம் திரும்ப பார்க்கறதுக்கு நான் தூண்டி விட்டுறேன், பாருங்க தயவுசெய்து. அதே போல் சாணக்கியன் ஒரு படம் யூடியூப்ல இருக்கும். கமல் ஜெயராம்லாம் நடிச்சு ராஜீவ்குமார் சார் டைரக்ட் பண்ணது, பிரமாதமான படம். அந்த படத்தை பாருங்க. அதே போல ஹம் ஆப்கே ஹைன் கொண்டு எவ்வளோ அழகான ஒரு படம், தில்வாலே தில்வா, அதை பாருங்க. சங்கராபரணம் பாருங்க, கே விஸ்வநாத் சாருடைய மேக்கிங் எவ்வளவு பிரமாதமா, மகா கலைஞனுங்க கே விஸ்வநாத். நம்ம ஊருக்கு எப்படி கே பாலச்சந்தர் சாரோ அது மாதிரி கே விஸ்வநாத் சார். அந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. மரோச்சரித்திரா பார்த்துருக்கீங்களா? கதறடிச்சிடும் அந்த படம். அதே போலதான் ஏக் துஜே கேள்வி, இங்க சரிதா அங்க ரத்தி, ரெண்டு இடத்துலையும் கமல் சும்மா பூந்து விளையாடிருப்பார். தயவுசெய்து பாருங்க. ஸோ Pan India படங்கள்னா இப்படி இருக்கணும்னா இப்படி தான் இருக்கும். தமிழ் சினிமா தயாரிப்பாளர்களுக்கு, டைரக்டர்களுக்கு, நடிகர்களுக்கு இந்த Pan India படம்னா எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும். ஷோலே மாதிரி இருக்கணும், தில்வாலே மாதிரி இருக்கணும், ஹம் ஆப்கே மாதிரி இருக்கணும், ஏக் துஜே மாதிரி இருக்கணும், மரோச்சரித்திரா மாதிரி இருக்கணும், சங்கராபரணம் மாதிரி ஒரு சப்ஜெக்ட், இதோ மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி இப்படி எடுத்துக்கணும். ஸோ இதுதான் Pan India.